ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து GEAR போடுறதை பற்றி சொல்லி கொடுக்க போகிறோம். GEAR வந்து ஒரு காருக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. கிளச்சும் கியரும் மட்டும்தான். கிளச்சை மிதித்து தான் நம்ம வந்து GEAR போடணும். நிறையா பிகினர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கிளச்சை வந்து மிதிக்கவே மாட்டாங்க. இது வந்து பாதியில் வச்சுக்கிருவாங்க. பாதியில் வச்சு இப்படி GEAR போடணும்னு நினைப்பாங்க. பாதியில் வச்சு GEAR போடுறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, கிளச்சு பிளேட்டு வந்து அடியாயிரும். கிளச்சு பிளேட் அடியாச்சுன்னா காரினுடைய ஃபங்க்ஷனே வந்து செயலிழந்துரும். அதனால வந்து எப்பயுமே வந்து கிளச்சை வந்து நல்லா ஃபுல்லாக கடைசி வரைக்கும் வந்து ஃபுல்லாக அப்படி நம்ம வந்து நம்மளுடைய ப்ரெஷரை பூரா ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கிளச்சுக்கு வந்து பயன்படுத்தணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிளச்சை வந்து நல்லா நடு பாதத்தை வச்சு இப்படி ஒரு புஷ் பண்ணி தான் இந்த GEAR வந்து நம்ம வந்து போடணும். இந்த GEAR வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் GEAR. ஃபஸ்ட் GEAR எப்படி போடணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 4 விரல் வச்சு, அதாவது இந்த ரெண்டு கொண்டையும் இப்படி பிடிச்சிக்கணும். இந்த ரெண்டு கொண்டையும் இப்படி பிடிச்சி இப்படி தான் கிளச்சை மிதித்து தான் GEAR போடணும். கிளச்சை வந்து நல்லா ஃபுல்லாக மிதித்து, அதாவது இந்த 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 கொண்டையை வந்து இந்த லெஃப்ட் சைடு, அதாவது நம்ம உட்காந்துருக்கிறதுக்கு ஆப்போசிட் சைடு தள்ளி மேலே போட்டிங்கன்னா ஃபஸ்ட் கியரு. அதுக்கு நேராக, அதாவது நியூட்ரல் பண்ணி பண்ணி தான் நம்ம எப்பயுமே GEAR போடணும். அதாவது நியூட்ரல் பண்ணி லெஃப்டில் தள்ளி மேலே போட்டிங்கன்னா ஃபஸ்ட் கியரு. நியூட்ரல் பண்ணி எல்லா கியருமே நியூட்ரல் பண்ணி பண்ணி தான் போடணும். லெஃப்டில் தள்ளி கீழே போட்டிங்கன்னா செகண்ட் கியரு. நியூட்ரல் பண்ணி அதாவது நேராக போட்டிங்கன்னா தேர்ட் கியரு. நியூட்ரல் பண்ணி அதுக்கு நேராக கீழே போட்டிங்கன்னா ஃபோர்த்து கியரு. நியூட்ரல் பண்ணி நல்லா நம்ம உட்காந்துருக்கிறதுக்கு நேராக இந்த மாதிரி தள்ளி இப்படி போட்டிங்கன்னா ஃபிஃப்த்து கியரு. நியூட்ரல் பண்ணி இந்த மாதிரி இந்த சீட்டை ஒட்டி இப்படி போட்டிங்கன்னா ரிவர்ஸ் கியரு. இதுதான் வந்து கியரு. இது வந்து எல்லாமே நம்ம வந்து கிளச்சை மிதித்து மிதித்து தான் நம்ம வந்து GEAR போடணும். அது வந்து ஃபஸ்ட் கியரும் செகண்ட் கியரும் நம்ம வந்து என்ன மாதிரி இதில் போடணும்னு பார்த்தீங்கன்னா, 20லேருந்து 30க்குள்ளே போனால் தான் ஃபஸ்ட்டும் செகண்டும் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். வண்டியை மூவ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து எப்பயுமே வந்து ஃபஸ்ட் GEAR மட்டும்தான் யூஸ் பண்ணணும். வண்டியை வந்து மூவ் பண்ணிட்டோம், ஒரு 5 ஸ்டெப்பு நம்ம வந்து தாண்டிட்டோம்னா செகண்ட் GEAR வந்து யூஸ் பண்ணணும். தேர்டு GEAR வந்து அதை விட வந்து நம்ம ஒரு 30 40க்கு போயிட்டோம்னா தேர்டு GEAR வந்து யூஸ் பண்ணணும். 40க்கு மேலே போனால் ஃபோர்த்து GEAR யூஸ் பண்ணணும். அதாவது நம்ம இப்போ வந்து ஹைவேஸில் போகிறோம்னா டாப் GEAR போட்டு நம்ம யூஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கணும். ரிவர்ஸ் கியர்ன்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வண்டி வந்து பேக்கில் வர்றதுக்கு தான் நம்ம ரிவர்ஸ் GEAR வந்து பயன்படுத்தணும். இதுதான் வந்து GEAR போடுறது, கிளச்சு மிதிக்கிறது. எப்பயுமே கிளச்சை மிதிக்காமல் நம்ம வந்து GEAR வந்து போடவே கூடாது. அந்த மாதிரி போட்டோம்னா கிளச் பிளேட் வந்து அடியாயிரும். அந்த மாதிரி யாரும் அந்த தப்பை வந்து பண்ணாதீங்க.
அதாவது இந்த இதை பாருங்கள், பொசிஷன் வந்து இப்படி நடுவில் வச்சு இப்படி ஆட்டி பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கும். லூஸாக இருந்தால் மட்டும்தான் நியூட்ரலில் இருக்குன்னு அர்த்தம். அதாவது இப்படி இந்த கொண்டையை வந்து இந்த ரெண்டு விரலில் தான் பிடிக்கணும். இந்த ரெண்டு விரலில் பிடிச்சி இந்த லெஃப்டில் தள்ளி மேலே ஏற்றி போட்டிங்கன்னா ஃபஸ்ட் கியரு. இந்த கொண்டையை வந்து நடுவில் வச்சுட்டு கீழே அப்படியே அதுக்கு நேரம் கீழே கொண்டு வந்தீங்கன்னா செகண்ட் கியரு. நியூட்ரல் பண்ணி நடுவில் போட்டிங்கன்னா தேர்ட் கியரு. அந்த நடுவுலேருந்து அப்படியே பேக்கில் போட்டிங்கன்னா ஃபோர்த்து கியரு. அப்படியே அந்த நியூட்ரல் எல்லா கியருமே நியூட்ரல் பண்ணி பண்ணி தான் நம்ம வந்து போடணும். இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம உட்காந்துருக்க சீட்டுக்கு நேரம் லெஃப்டில், அதாவது இந்த சைடு தள்ளி மேலே ஏற்றி போட்டிங்கன்னா ஃபிஃப்த்து கியரு. நடுவில் வச்சுட்டு இதை அப்படியே இந்த சைடு தள்ளி பேக்கில் ஒரு டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்கணும். அது கேட்டால் தான் ரிவர்ஸ் கியரு. இதுதான் வந்து கியரு. கியர் வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி கிளச்சும் ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு வீடியோவாக நாங்கள் போடுறோம். அடுத்து வந்து இன்றைக்கி வந்து பேசிக் வீடியோவும், அதாவது கிளச்சு எப்படி யூஸ் பண்ணணும், கியர் எப்படி போடணுன்ற வீடியோவும் போட்டிருக்கோம். ஒவ்வொரு வீடியோ டெய்லி ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணுறோம் கார் வீடியோ. எங்கள் சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.